பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை அவர் பாதுகாக்கிறார். பதினேழாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை பாருங்கள். கண்ணின் மணியைப் போல என்னை காத்தருளும். பல நேரங்களில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சில போராட்டங்கள், பிரச்சனைகள், அதன் மத்தியில் நான் பாதுகாப்பில்லாத ஒரு நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து சோர்ந்து போய் விடுகிறீர்கள். பிள்ளைகளை குறித்த கவலைகள், அல்லது திருமண வாழ்க்கையில் வந்துவிட்ட ஒரு பிரச்சனை, வியாதியின் படுக்கையில் இருக்கும் பொழுது, அல்லது ஒரு தனிமையின் பயத்தில் இருக்கும் பொழுது, வியாபாரத்தில் அல்லது வேலையில் வருமானத்தை குறித்த காரியங்கள் தடைபட்டு போய்விடும் பொழுது இருதயத்தில் பயம் வந்து விடுகிறது. நான் பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி போய் விடுகிறீர்கள். ஆனால் சங்கீதக்காரன் சுருக்கமான அற்புதமான ஒரு ஜெபத்தை செய்கிறார். கர்த்தாவே, என்னை கண்ணின் மணியை போல காத்துக்கொள்ளும், என்னை உம்முடைய கண்ணின் மணியாகவே நீ பாவித்து என்னை பாதுகாத்து கொள்ளும் என்பதாக. நம்முடைய சரீரத்தில் கண்ணு ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு, முக்கியமான ஒரு வேலை, மென்மையானது, ரொம்ப சென்சிட்டிவானது. அதனால தான் தேவன் அதை சிருஷ்டிக்கும் பொழுதே ஒரு பாதுகாப்பான நிலையில வைத்து தான் உண்டாக்கி இருக்கிறார். மண்டை ஓட்டுக்குள்ளே தான் நம்முடைய கண்களை வைத்து இருக்கிறார். அதில் ஏதாவது ஒரு பொருள் பட போகிறது அப்படின்னு சொன்னாக்கா கையால் உடனே நம்ம தடுத்து விடுவோம், கண்களில் எதுவுமே பட்டுவிடக்கூடாது என்று சொல்லி. ஏன் ஒரு தூசி கூட பட்டு விடாதபடிக்கு அதை பாதுகாக்க கண்ணின் இமைகளை தேவன் கொடுத்திருக்கிறார். நம்முடைய கண்களை தேவன் அந்த மாதிரி பாதுகாக்கிறார். மாத்திரமல்லாமல் தேவனே சொல்லுகிறார், உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்பதாக. நீங்கள் உங்களுடைய கண்களை யாராவது தொட்டுவிட விட்டு விடுவீங்களா? அல்லது ஏதாவது ஒரு பொருள் அதில் வேகமாக வந்து பட்டுவிட காயப்படுத்தி விட நீங்கள் விட்டு விடுவீங்களா? அப்படின்னு சொன்னாக்கா தேவன் அவருடைய கண்களாக இருக்கிற உங்களை ஒருவரும் தொடாமல், ஒருவரும் உங்களுக்கு சேதம் உண்டாக்காதபடிக்கு அவர் பாதுகாப்பார். அதை விசுவாசிங்க. அப்போ நீங்கள் ஏன் இன்றைக்கு பயந்து போயிருக்கிறீங்க? ஏன் கலங்குறீங்க? ஏன் சோர்ந்து போயிருக்கிறீங்க? தாவீதை போல நீங்களும் இந்த ஜெபத்தை செய்ய முடியும். கர்த்தாவே, என்னை கண்ணின் மணியை போல காத்தருளும் அப்படி சொல்லும்பொழுது நிஜமாகவே எல்லா சூழ்நிலைகளிலையும் கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறதை நீங்கள் அனுபவிக்க முடியும். தாவீதுடைய வாழ்க்கையில் அதை அப்படியே நம்ம பார்க்கிறோம் பாருங்க. அவன் ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில சிங்கமும் கரடியும் ஆடுகளை கொல்லும்படிக்காக வந்தபொழுது அதற்கு எதிர்த்து நின்றான். அவைகளுடைய கைக்கு தேவன் தன்னை தப்புவித்தார் என்று சொல்லி அவன் சாட்சியாக சொல்லுகிறான். மாத்திரமல்லாமல் கோலியாத் என்ற ராட்சத மனுஷனை அவன் எதிர்கொண்டான். சாத்தானுக்கு அவன் அடையாளமாக இருக்கிறான். அவனுடைய கைக்கு தேவன் தப்புவித்து அங்கு பெரிய ஜெயத்தை அவனுக்கு கட்டளை கொடுத்தார். தேசத்து ராஜா சவுல் அவனை பல மாதங்களாக வருஷங்களாக துரத்தி கொண்டிருக்கிறான், அவனை கொன்று போட்டு விட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்று பதினான்கு சொல்லுகிறது, சவுல் அவனை அனுதினமும் தேடியும் தேவன் அவனை அவன் கைக்கு ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. ஏதோ தாவீது திறமைசாலி, தந்திரவாதி, யுத்த மனுஷன், அதனால தன்னை பாதுகாத்து கொண்டான் என்று சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லாமல், சவுல் அனுதினமும் தேடிக்கொண்டு தான் இருந்தான். ஆனால் தேவன் தான் தாவீதை சவுலுடைய கைக்கு ஒப்பு கொடுக்கவில்லையாம். உங்களையும் அப்படியாக மற்றவருடைய கைக்கு ஒப்பு கொடுக்காம, உங்களுடைய சத்துருக்களுக்கு கைக்கு ஒப்பு கொடுக்காம, அவர்களுடைய இஷ்டத்துக்கு விட்டு விடாமல் தேவன் பாதுகாப்பார். அப்போ நாம் உரிமையோடு அந்த ஜெபத்தை செய்ய முடியும். கர்த்தாவே, என்னை கண்ணின் மணியை போல் நீர் என்னை காத்துக்கொள்ளும் என்பதாக. தாவீது தம்முடைய மாம்ச பலவீனத்தில் பாவத்தில் விழுந்த பொழுது அதனுடைய விளைவாக பல தீமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அதன் மத்தியில் உண்மையாக ஆழமாக மனம் திரும்பி தேவனை நோக்கி அவன் கூப்பிட்ட பொழுது அவனுடைய பாவத்தை அவர் மன்னித்தார். அவனுக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை, அபிஷேகத்தை, சுத்த இருதயத்தை, நிலைவரமான ஆவியை, அவனுடைய வாழ்க்கையில தம்முடைய பிரசன்னத்தை எல்லாம் தேவன் காத்து கொண்டார். அவனை தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி தேவனே சாட்சி கொடுத்தார். நீங்களும் அப்படி ஒருவேளை ஒரு சில காரியங்களில் விழுந்து போய் இருதயத்தில் வாதிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் தாவீதை போல மனம் திரும்பி தேவனிடத்தில் நோக்கி கூப்பிடும் பொழுது உங்களை அவர் கண்ணின் மணியை போல பாதுகாத்து கொள்வார். அவருடைய சொந்த மகன் அப்சலோம் விரோதமாக எழும்பி ராஜ பதவியும் சிங்காசனத்தையும் அபகரித்து கொண்டு தன்னுடைய தகப்பனை கொன்று போட்டு விட வேண்டும் என்று சொல்லி சுற்றி கொண்டிருக்கிறான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவனுடைய கைக்கு தாவீதை நீங்களாக்கி தேவன் அவனுக்கு நியாயம் செய்தார் என்று சொல்லி. அநியாயமாக இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்பியிருக்கலாம், வீணாக பேசி கொண்டிருக்கலாம், நீங்கள் செய்யாததையெல்லாம் செய்தது போல சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்காக நியாயம் செய்து உங்களை அவர் பாதுகாத்து கொள்வார். நீங்கள் ஏன் பயந்து போயிருக்கிறீங்க? இந்த ஜெபத்தை நீங்களும் செய்ய முடியும். அதே போல் அவர் உங்களையும் பாதுகாப்பார். அவன் ராஜாவாக ஆன பிறகு தேசத்தில் ஒரு தவறான தீர்மானத்தை எடுத்து விட்டான். அதனுடைய விளைவாக தேவன் கோபம் கொண்டு அந்த எருசலேம் பட்டணத்தில் வாதையினால, கொள்ளை நோயினால வாதித்து கொண்டிருக்கிறார். தாவீது உடனே மனம் திரும்பி தேவனுக்கு தகன பலிகளை செலுத்தின பொழுது அந்த வாதை நிறுத்தப்பட்டது. எருசலேம் பட்டணமும் அவனும் பாதுகாக்கப்பட்டார்கள். கடைசியாக ரெண்டு சாமுவேல் புஸ்தகத்தில் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி பாதுகாத்தார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அவனுடைய வாழ்க்கையில் அவன் எதிர்கொண்ட எல்லா எதிர்ப்புகளையும் எல்லா சத்துருக்களின் மத்தியிலையும் தேவன் அவனை பாதுகாத்தார். இன்றைக்கு உங்களையும் அவர் பாதுகாப்பார். நீங்கள் பயந்து போக தேவையில்லை, சோர்ந்து கவலைப்பட்டு போக தேவையில்லை. சிம்பிளாக ஆண்டவர் மேலே, தேவன் மேலே விசுவாசம் வைத்து இந்த ஜெபத்தை செய்யுங்க. அவருக்கு பிரியமாக நடக்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை அவருடைய கண்ணின் மணியை போல உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வாழ்க்கையும் அவர் பாதுகாப்பார். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் எங்களை உம்முடைய கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆகையினால எந்த சூழ்நிலைகளிலையும் எந்த எதிர்ப்புகளிலையும் பயமுறுத்தக்கூடிய காரியங்களாக இருந்தாலும் சரி, உம்முடைய பாதுகாப்புக்குள்ளாக நாங்கள் இருக்கிறோம் என்கிறதை அறிந்து விசுவாசித்து தைரியமாகவும் திட நம்பிக்கையோடு உறுதியாய் இருக்க நீர் எங்களை பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.